என் இன்ப நேசமே, என் இயேசுராஜனே, உம்மை தானே என் கண்கள் தேடுது. என் இன்ப நேசமே, என் இயேசுராஜனே, உம்மை தானே என் கண்கள் தேடுது. எத்தனை எத்தனை இன்பம், எத்தனை எத்தனை இன்பம், எத்தனை எத்தனை இன்பம், எத்தனை எத்தனை இன்பம். கண்கள் உம்மை தேடுதே, காத்திருந்து ஏங்குதே, உம் சத்தம் கேட்டிட என் இதயம் துடிக்குதே. கண்கள் உம்மை தேடுதே, காத்திருந்து ஏங்குதே, உம் சத்தம் கேட்டிட என் இதயம் துடிக்குதே.
கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வாதமான ஒரு நல்ல மாலை நேரத்திலேயும் வேத தியான நிகழ்ச்சியை இந்த வாரத்திலேயே உங்களோடு கூட இடைபட ஆண்டவர் கொடுத்த நல்ல தருணத்திற்காக கர்த்தரை துதிக்கிறேன். ஒரு வித்தியாசமான தலைப்பின் கீழே இன்றைக்கு தியானத்தை தியானிக்கலாம் என்று கர்த்தருக்குள் ஆசிக்கிறேன். இன்றைய தியானம் நமக்கு, நம்முடைய வாழ்க்கைக்கு அது பிரயோஜனமாக இருக்கட்டும். பரிசுத்த பிதாவே, உங்கள் நாமத்தை தரித்திருக்கிற எங்கள் வாழ்விலே நீர் விரும்பாத எந்த செய்கைகளையும் செய்யாதிருக்க இந்த நாட்களிலே எங்களுக்கு கிருபை தாரும். இன்றைய தியானம் தேவனுக்கு மகிமையாக இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலேயும் இன்றைய தலைப்பை நீங்கள் பார்ப்பீர்களானால், இன்றைய கிறிஸ்தவர்களும் சாம்பல் புதனும் என்கிற ஒரு தலைப்பை கொடுத்திருக்கிறேன். ஏன் இன்றைக்கு இந்த தலைப்பை எடுத்துக்கொண்டேன் என்றால், இன்றைக்கு அகில உலகம் முழுவதுமே ஆஷ் வெனஸ்டே, சாம்பல் புதன் என்கிற ஒரு காரியத்தை எல்லா திருச்சபைகளிலே காலையிலே நினைவு கூர்ந்து அதற்கான காரியங்களை செய்திருப்பார்கள். இதை குறித்து என் சற்று தியானிப்பது நம்முடைய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாயிருக்கும். இந்த சாம்பல் புதன் என்பது வேதத்திலே எந்த ஆதாரத்தின் அடிப்படையிலும் அமைத்து கொள்ளப்பட்டது அல்ல. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சாம்பல் புதன் என்பது கிறிஸ்தவர்கள் மத்தியிலே அனுசரிக்கப்படுகிற ஒரு விசேஷ நாள். அதை விசேஷித்துக் கொள்ளுகிறார்கள். இதற்கு கிறிஸ்தவர்கள் சொல்லிக் கொள்ளுகிற ஒரு வேத வசனம், பவுல் சொன்னார், நாட்களை விசேஷித்துக் கொள்ளுகிறவன் கர்த்தருக்கென்று அதை விசேஷித்துக் கொள்ளுகிறான் என்று சொல்லி ரோமர் நிருபத்திலே பதினான்காம் அதிகாரத்திலே இந்த வார்த்தையை அவன் பதிவிடுகிறான். ஆகவே அந்த வசனத்தை பிடித்து கொண்டு இந்த நாளை விசேஷித்துக் கொள்ளுகிறார்கள்.
ஆனால் இந்த சாம்பல் புதனை குறித்து இது கிறிஸ்துவிலோ அல்லது தேவ ஜனங்களோ இதை பழைய பரிசுத்தவான்களோ இதை அனுசரித்ததாக சொல்லப்படவில்லை. பாரம்பரிய கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிறவர்கள் மத்தியிலே இது பிரபல்யமாய் இருக்கிறது. இதை குறித்து வேதத்தை ஆராய்ந்து பார்த்த பொழுது இந்த நாளை குறித்து இயேசுவோ பவுலோ பேதுருவோ அல்லது யோவானோ மற்ற எந்த அப்போஸ்தலர்களும் இந்த நாளை குறித்து எதுவும் குறிப்பிடப்படவில்லை. இதை நாம் வேதத்தின் வாயிலாக அறிந்திருந்தால் நலமாயிருக்கும். காரணம், வேதத்தை வாசிக்கிறவர்களுக்குத்தான் இது புரியுமே தவிர வேதத்தை வாசிக்காதவர்களுக்கு இப் இதிலையும் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொல்லிக் கொள்வார்கள். ஆகவே வேதமும் தேவனும் குறிப்பிடாத பல காரியங்களை கிறிஸ்தவர்கள் மத்தியில் வழக்கமான ஒரு காரியமாய் இன்றைக்கு மாறிவிட்டது. ஆகவே இந்த தவறுகள் நம்மிடையே இருந்து களையப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஒரு கருத்து. ஆகவே இதை குறித்து நாம் சிந்திக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. சரி, இந்த சாம்பல் என்றால் இந்த சாம்பல் என்கிற வார்த்தைக்கு வேதம் சொல்லுகிறதான அர்த்தம் அல்லது சத்தியம் என்ன என்பதை சற்று நாம் தியானிக்கலாம். இந்த சாம்பல் அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா வேத புத்தகத்தில் ஸ்தோத்திரம், தங்கள் வாழ்விலே ஏற்படுகிற துக்கத்தை ஜனங்கள் பிரதிபலிப்பதற்காக இந்த சாம்பல் என்கிற வார்த்தையை அல்லது சாம்பலை தங்கள் வாழ்விலே அனுமதித்திருந்தார்கள். இதற்கு ஆதாரமாக வேத புத்தகத்திலிருந்து ஒன்று மூன்று நபர்களை உங்களுக்கு சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன். மூன்று பேரும் மூன்று வித காரணத்திற்காக இந்த சாம்பலை தங்கள் வாழ்வில் பயன்படுத்தினார்கள். ஒன்று தாமார். ரெண்டு சாமுவேல் பதிமூன்றாம் அதிகாரம் அதனுடைய பத்தொன்பதாவது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, அவள் சாம்பலை தன்மேல் போட்டுக்கொண்டாள். இவள் ஏன் சாம்பலை தன்மேல் போட்டுக்கொண்டாள் என்றால், தன்னுடைய சகோதரனாயிருந்த அம்னோன் தன்னை மானபங்கப்படுத்திவிட்டான். தன்னுடைய வாழ்வு சீரழிக்கப்பட்டதை வெளிப்படுத்தும்படியாக, தான் ஏமாற்றப்பட்டு விட்டேன், தனக்கு ஒரு துக்கம் சம்பவித்து விட்டது என்பதை வெளிப்படுத்தும்படியாக தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு சாம்பலை தன் மேல் அள்ளி போட்டுக்கொண்டு வீதி வழியாய் சத்தமிட்டு அழுது கொண்டு வருகிறாள். இதை கண்ட அப்சலோம் தன்னுடைய சகோதரன் இதை கண்ட பொழுது மிகுந்த வேதனை அடைந்து தன் சகோதரியை தன் வீட்டிலே ஏற்றுக்கொள்ளுகிறான். தாமார் தன்னுடைய துக்கத்தை வெளிப்படுத்துவதற்காக இந்த சாம்பலை தன் வாழ்விலே பயன்படுத்தினாள். அதே போல மொர்தெகாயை குறித்து வேத புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. எஸ்தரின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் அதனுடைய ஒன்றாம் வசனத்தை வாசித்தீர்களானால், மொர்தெகாய் தன் வஸ்திரத்தை கிழித்து கொண்டு சாம்பலை தன் மேல் பூசிக்கொண்டு சூசான் அரண்மனையின் வீதியே நடந்து வந்தான் என்று எழுதப்பட்டிருக்கும். சரி, இந்த மொர்தெகாய்க்கு என்ன துக்கம் வந்துவிட்டது? நாம் எல்லாரும் அறிந்திருக்கிறபடியே யூதருக்கு விரோதமாய் ஆமான் எழுதினதான சட்டம், யூதர்களை கொன்று குவிக்க வேண்டும் என்று அவன் எழுதின சட்டத்தின் நகல்கள் மொர்தெகாயின் கையில் கிடைத்த பொழுது தன்னுடைய குலம் அழிக்கப்படுகிறதை கேள்விப்பட்டவன் அந்த துக்கத்தை தாங்க முடியாமல் சாம்பலை தன்மேல் போட்டுக்கொண்டு வந்தான். மூன்றாவதாக யோபுவின் புஸ்தகத்தில் யோபுவை குறித்து நாம் படிக்கிறோம். யோபு இரண்டாம் அதிகாரம் அதனுடைய எட்டாம் வசனத்தில் யோபு தன்னுடைய பிள்ளைகள் தன்னுடைய சொத்துக்கள் முழுவதும் போய் இறுதியாக தன் சரீர சுகமும் போன பின்பு ஓட்டை எடுத்துக்கொண்டு சாம்பலை தன்மேல் பூசிக்கொண்டு அவன் சாம்பலிலே உட்கார்ந்தான் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அவனுடைய சகோதரர்கள் தூரத்திலே அவனை கண்டு அவனுடைய துக்கம் மிக கொடிதாயிருக்கிறது என்று அறிந்து மூன்று நாட்களாய் ஸ்தோத்திர சில நாட்களாய் அவனோடு பேசாமல் இருந்தார்கள் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். இந்த மூன்று நபர்களும் தங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துக்கத்தை தீர்த்து கொள்வதற்காக அல்லது வெளிப்படுத்துவதற்காகத்தான் இந்த சாம்பலை பயன்படுத்தினார்கள். கர்த்தர் நல்லவர். அப்படியானால் இன்றைக்கு இருக்கிற கிறிஸ்தவர்களாய் இருக்கிறவர்கள், தங்களை கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிறவர்கள் ஏன் சாம்பலை தங்கள் நெற்றிகளில் பூசிக்கொண்டார்கள் கொள்ளுகிறார்கள்? ஒரு கேள்விதானே. இவர்களுக்கு என்ன துக்கம்? சாம்பலை பூசிக்கொள்ளுகிற அளவுக்கு இவர்கள் வாழ்விலே என்ன துக்கம் வந்துவிட்டது? சிந்திக்க வேண்டும் அல்லவா? ஏதாவது தங்கள் வாழ்விலே இழப்புகள் நேரிட்டிருக்குமானால் சாம்பலை பூசிக்கொள்ளலாம். அப்படி ஒரு இழப்பு அவர்கள் வாழ்வில் வந்ததாக நான் அறிந்து கொள்ளவில்லை. அவர்கள் சொல்லுகிற காரணம், இந்த சாம்பலை பூசிக்கொள்வது இயேசு தங்களுக்காக பாடுபட்டதை குறித்து துக்கப்படுகிறோம் என்று சொல்லிதான் அந்த சாம்பலை தங்களில் பூசிக்கொள்ளுகிறார்கள். நான் சொல்லுவேன், இயேசு இதற்கு அதாவது அருக அருமையான ஒரு பதிலை பதிவு செய்திருக்கிறார். என்ன பதில்? லூக்கா சுவிசேஷம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இதனுடைய இருபத்தி எட்டாம் வசனத்தில், எருசலேம் குமாரத்திகளை பார்த்து எனக்காக நீங்கள் துக்கப்படாமல் அழாமல் உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் துக்கப்படுங்கள் என்று சொன்னார். அப்படியானால் ஆண்டவர் தான் பாடுபடுவதை குறித்தோ, தான் அடிக்கப்படுவதை குறித்தோ, தான் சிலுவையில் அறையப்படுவதை குறித்தோ நீங்கள் துக்கப்பட வேண்டாம் என்றுதான் சொல்லியிருக்கிறார். அப்படியானால் இன்றைய கிறிஸ்தவர்கள் ஏன் துக்கப்பட வேண்டும்? ஐயோ, இயேசுவை அடிக்கப் போகிறார்கள், இயேசு சித்திரவதை செய்யப்படுகிறார், இயேசு சிலுவையில் அறையப்பட போகிறார், முள்முடி சூடப்பட போகிறார், ஏன் துக்கப்பட வேண்டும்? துக்கப்பட வேண்டியவர்களுக்காக துக்கப்படாமல் துக்கப்படக்கூடாத காரியத்திற்காக இன்றைக்கு துக்கப்படுகிறார்களே, இதை நினைத்துத்தான் துக்கமாயிருக்கிறது. ஆகவே என்னை கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒருவேளை நீங்கள் இந்த சாம்பல் புதனை அனுசரிக்கிற கிறிஸ்தவர்களாக இருந்தீர்களானால் இன்றைக்கு உங்கள் மனநிலையிலே ஒரு மாற்றம் வரட்டும். என்ன மாற்றம்? இயேசு பட்ட பாடுகளுக்காக துக்கப்பட்டதை மா நினைத்து வருத்தப்படுவதை மாற்றிக்கொண்டு, ஐயோ எனக்காக இத்தனை பாடுகளை சகித்த இரட்சகரை நானும் என் குடும்பமும் இன்னும் சரியாய் புரிந்து கொள்ளாமல் இருக்கிறோமே, ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறோமே என்று துக்கப்படுங்கள். அல்லது இந்த இரட்சகரை இன்னும் அறியாமல் ஏராளம் ஜனங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே என்று நினைத்து அவர்களுக்காக துக்கப்பட்டு ஜபங்களை ஏறெடுங்கள் இந்த நாட்களிலே. இன்றைய நாள் முதல் ஒரு நாற்பது நாட்கள் கிறிஸ்தவர்கள் மத்தியிலே இந்த நாற்பது நாட்களை இரண்டு வித பாஷையினால் அழைக்கிறார்கள் எனக்கு தெரிந்தபடி. ஒன்று தபசு நாட்கள் அல்லது துக்க நாட்கள் என்று சொல்லி அழைத்து கொள்ளுகிறார்கள். நான் சொல்லுவேன், இந்த நாற்பது நாட்களும் துக்கப்படுங்கள், வருத்தப்படுங்கள். யாருக்காக தெரியுமா? இயேசுவுக்காக அல்ல. இயேசுவை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிற உங்கள் பிள்ளைகளுக்காக, உங்கள் குடும்பத்திற்காக, உங்கள் நண்பருக்காக, உங்கள் பெற்றோருக்காக, உங்களுடைய ஊர் ஜனங்களுக்காக, கிராம மக்களுக்காக வருத்தப்பட்டு ஜெபியுங்கள். அது தேவ பார்வையிலும் சரியாக இருக்கும். சரி, இன்றைய ஸ்தோத்திரம் துக்கத்தினுடைய பிரதிபலிப்பு எங்கே இருந்து வருகிறது? அதை நாம் சற்று சிந்தித்து இந்த நாளில் ஒரு நல்ல மாற்றத்தை உங்கள் வாழ்விலே கர்த்தர் தரட்டும் என்று சொல்லி விரும்புகிறேன். இன்றைய துக்கத்தின் அடையாளம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், கடந்த வருடம் குருத்தோலை ஞாயிறன்று தங்கள் கையில் கிடைக்கப்பட்ட குருத்தோலைகளை வீட்டிலே கொண்டு போய் பத்திரமாய் வைத்து அந்த குருத்தோலை இன்றைக்கு காய்ந்திருக்கும். ஒரு வருடம் ஆயிற்றல்லவா? அந்த குருத்தோலையை எடுத்து சாம்பலாக்கி, எரித்து சாம்பலாக்கி, அந்த சாம்பலை எடுத்து தங்கள் நெற்றிகளில் பூசிக்கொள்ளுகிறது தான் இன்றைய சாம்பல் புதனின் ஹைலைட்.
ஆனால் இந்த குருத்தோலையை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது, இந்த குருத்தோலையினுடைய பிரதிபலிப்பு என்ன அப்படின்னு நீங்கள் வேதத்தில் வாசிச்சிங்கன்னு சொன்னால், இரண்டு இடத்துல இந்த குருத்தோலைகளை குறித்து வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஒன்று, யோவான் சுவிசேஷம் அதனுடைய பனிரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் இயேசு எருசலேமை நோக்கி பவனி போகும்போது ஜனங்கள் குருத்தோலைகளை தங்கள் கைகளில் பிடித்து கொண்டு தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா ஓசன்னா என்று புகழ்ந்து பாடினார்கள். அதே போல வெளிப்படுத்தல் ஏழாம் அதிகாரம் அதனுடைய ஒன்பதாம் வசனத்திலே இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் மீட்டெடுக்கப்பட்டதான எண்ணுக்கடங்காத ஜனங்கள் குருத்தோலைகளை தங்கள் கைகளில் பிடித்து கொண்டு ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பதாக அவரை புகழ்ந்து பாடினார்கள். அப்படியானால் குருத்தோலை என்பது சந்தோஷத்தினுடைய வெளிப்பாடு, மகிழ்ச்சியினுடைய வெளிப்பாடு தான் இந்த குருத்தோலைகளை பிடிப்பது. ஆனால் இன்றைக்கு இந்த குருத்தோலையை எப்படி மாற்றிட்டாங்க? துக்ககரமாய் மாற்றிவிட்டார்கள். அதுதான் வருத்தத்துக்குரியது. என்னை கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, சந்தோஷத்திற்கும் மகிழ்ச்சிக்கும் வெளிப்படுத்த வேண்டிய குருத்தோலைகளை துக்கத்திற்கும் வேதனைக்கும் அடையாளமாக கிறிஸ்தவ ஜனங்கள் மாற்றிவிட்டார்களே என்கிறதை நினைக்கும் பொழுது வருந்த தோன்றுகிறது. தயவு செய்து அப்படிப்பட்ட வருத்தங்களை கிறிஸ்தவர்கள் மத்தியில் இருந்து மாற்றப்படுமானால் அது மிகுந்த சந்தோஷத்துக்குரியதாக இருக்கும். உண்மையாகவே சொல்லுவேன், இன்றைக்கு இந்த சாம்பல் புதனை அனுசரித்த கிறிஸ்தவர்களை குறித்து பரலோகத்தின் தேவனானவர் எந்த அளவுக்கு வருத்தப்பட்டிருப்பார் தெரியுமா? ஆக்சுவலாக இன்றைக்கு அவர்கள் மகிழ்ந்திருக்க வேண்டும், ஆர்ப்பரித்திருக்க வேண்டும். நீங்கள் கேட்கலாம், பாஸ்டர், வருகிற வாரங்களில் தானே குருத்தோலை ஞாயிறை அனுசரிக்க வேண்டும், அப்பொழுது நாங்கள் மகிழ்ச்சியாக இருப்போம். அப்போ அது வரைக்கும் துக்கமாக இருக்கும்படி இயேசு சொன்னாரா? சொல்லவில்லையே. இயேசு துக்கப்படபடியாக சொன்ன காரியங்களுக்காக துக்கப்படுவதை நிறுத்திவிட்டு தேவையில்லாத காரியங்களுக்காய் துக்கப்படுவதனால் பரலோகம் துக்கப்படுகிறது. ஆகவே இந்த நாளிலே ஒரு சின்ன மனமாற்றம் கிறிஸ்தவர்கள் மத்தியில் வருமானால் அது வரவேற்கத்தக்கதாக இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். வேத புத்தகத்தில் துக்கப்பட்ட பல சம்பவங்கள் வேத புத்தகத்தில் நமக்கு நிறைய இருக்குது. நம்ம வேதத்தை நீங்கள் படிக்கிறவங்க தான் ஸ்தோத்திரம். துக்கம் அப்படிங்கிற வார்த்தையை வச்சு நீங்கள் வேதத்தில் இருக்கிற அகதா அகராதிகளை புரட்டுவீர்களானால் ஏராளமான சம்பவங்கள் நமக்கு ஞாபகத்தில் வரும்.
நம்ம துக்கப்படணும். எதற்காக எதற்காக நம்ம துக்கப்படணும்? யோசித்து பாருங்க. வேதத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு பகுதி ஒன்று இருக்குது. நான் அடிக்கடி இந்த வேத பகுதியை தியானித்திருக்கிறேன். லூக்கா பதினைந்தாம் அதிகாரம், அதிலே மூன்று வித உவமைகளை ஆண்டவர் சொல்லுகிறார். ஒன்று, காணாமல் போன ஆடு, காணாமல் போன வெள்ளிக்காசு, காணாமல் போன மகன். இந்த மூன்று உவமையிலே மூன்றாவது உவமையை தான் பிரபலமாய் நம்ம பல இடங்களிலே பேச கேட்டிருக்கிறோம், தியானித்திருக்கிறோம். பல செய்திகள் அதில் அடங்கியிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு அதிலிருந்து துக்கப்பட வேண்டிய ஒரு பாத்திரத்தை குறித்து நான் சொல்ல விரும்புகிறேன். அந்த தகப்பனுக்கு மூத்த மகன் ஒருத்தன் இருந்தான் பாருங்கள். அந்த மூத்த மகனை குறித்து தான் துக்கப்பட வேண்டும். அவனுடைய தகப்பனிடத்தில் அவன் துக்கப்படுகிறான். எப்படி துக்கப்படுகிறான்? நான் இத்தனைக்கு வருஷம் உம்மோடு கூட இருந்து உம்முடைய கட்டளைகளை செய்து உம்முடைய விவசாயத்தை பார்த்தேன். எனக்கும் என் சகோதரரோடு சிநேகிதரோடு கூட சந்தோஷமாக இருக்கும்படி ஒரு ஆட்டுக்குட்டியை கூட நீர் கொடுக்கவில்லையே என்று துக்கப்பட்டானா. ஆக்சுவலாக இந்த சகோதரன் அல்லது மூத்த மகன் துக்கப்பட்டிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவனை நினச்சி அவங்க அப்பா தான் துக்கப்பட்டார். என்ன துக்கப்பட்டார்? நீ என் கூட இருந்துக்கிட்டே நீ சந்தோஷமா இல்லையே, நீ துக்கத்தோடு தான் இத்தனை வருஷம் வாழ்ந்திருக்கிற. உன்னுடைய சகோதரன் என்னை விட்டு தூரமாய் போனான், அது எனக்கு ஒரு துக்கம்தான். ஆனால் உன்னை உன்னை குறித்தோ என்னோடு இருந்துமே என்னுடைய நன்மைகளை நீ அனுபவிக்க மறந்து போனாயே, அதை குறித்து நான் துக்கப்படுகிறேன் என கேட்கிறார் அருமையான கர்த்தருடைய பிள்ளை. ஆண்டவரோடு இத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்திருக்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்ம சந்தோஷமாக தான் ஆண்டவருக்குள்ளே வாழ்ந்திருக்கிறோமா? ஆண்டவர்கிட்ட எப்போ பார்த்தாலும் குறப்பட்டுக்கின்றோம். ஆண்டவர்கிட்ட எப்போ பார்த்தாலும் துக்கத்தோடு தான் இருக்கிறோம். எனக்கு அது தரலை, இது தரலை, அப்படி செய்யலை, இப்படி செய்யலை, இப்படி ஆண்டவர்கிட்ட துக்கப்படுறோமே தவிர ஆண்டவர் நமக்கு எல்லாம் கொடுத்திருக்கிறார், அதை விசுவாசத்தோடு எடுத்து அனுபவிக்க முடியாமல் இத்தனை காலம் வாழ்ந்து விட்டோம். அதுதான் துக்கம். ஆகவே இந்த மாலை நேரத்திலேயும் உங்கள் வாழ்க்கையை சற்று சிந்தித்துக் கொள்ளுங்கள். துக்கப்பட்டு வருத்தப்பட்டு இந்த பண்டிகை காலங்களை நீங்கள் அனுசரிக்காமல் இத்தனை வருஷங்களாய் நான் அனுபவிக்க முடியாமல் போன தேவனுடைய நன்மைகளை இழந்து விட்டேனே என்று துக்கப்படுங்கள். ஆண்டவரே, இன்றிலிருந்தாவது உம்மிடத்தில் இருக்கிற நன்மைகளை ஆசீர்வாதங்களை நான் முழுமையாக அனுபவித்துக் கொள்ளுவேன் என்று சொல்லி நீங்கள் கர்த்தருக்குள்ள உங்களை ஒப்பு கொடுத்தா அது எத்தனை ஆசீர்வாதமாக இருக்கும்.
ஆகவே இந்த நாளிலே ஆண்டவர் கரத்தில் உங்களை ஒப்புக் கொடுங்கள். தேவையில்லாத காரியத்திற்காக துக்கப்படுவதை நிறுத்திவிட்டு தேவையான காரியத்திற்காக துக்கப்பட்டு அது நிமித்தம் வரப்போகிற ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படி தீர்மானம் எடுங்கள். இந்த வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குமானால் இதை மற்றவர்களுக்கும் அனுப்பி கொடுத்து கேட்கச் செய்யுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்வில் ஏற்படுகிற மாற்றங்களை கண்டு அவர் சந்தோஷப்படுவாராக. ஜெபிக்கலாம். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த நல்ல மாலை நேரத்திலேயும் இவ்வளவு நேரம் தியானித்த இந்த வேத பகுதியின் மூலமாய் உம்முடைய பிள்ளைகளோடு கூட கர்த்தர் பேசு. துக்கப்படுகிற காரியத்தை தவறாய் புரிந்து கொண்டு துக்கப்பட வேண்டிய விஷயத்திற்கு துக்கப்படாமல் போனதையும் நினைத்து மனம் வருந்தி தங்கள் வாழ்வை சீர்படுத்திக் கொள்ள உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதியும். இந்த நாளிலே இந்த வார்த்தை உம்முடைய ஜனத்திற்கு நன்மையும் ஆசீர்வாதமாய் இருக்கட்டும் என்று சொல்லி நான் நம்முடைய பிள்ளைகளை வாழ்த்தி ஜெபிக்கிறேன். பேசின வார்த்தைகளில் தேவனை மகிமைப்படுத்தாத வார்த்தைகள் இருந்திருக்குமானால் தயவு கூர்ந்து மன்னித்து உம்மையிலே மகிமைப்படுத்த உமக்கு புகழ்ச்சியான வார்த்தைகளை தொடர்ந்து பேச அடியேனுக்கும் கிருபை தாரும். எல்லா துதியும் எல்லா கனமும் மகிமையும் உமக்கு ஒருவருக்கே செலுத்தி ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த தியானம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் தேவனை மகிமைப்படுத்துங்கள், எங்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். இன்னும் சத்தியங்களை வேதத்திலிருந்து கேட்கிற நாட்களை கர்த்தர் நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Maranatha, இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார். ஆமென், ஆமென், ஆமென்.